திங்கக்கிழமைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கண்மணி வந்து ருத்ர தாண்டவம் ஆடிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம விஜி இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜயோட திட்டத்தெல்லாம் தவிட்டு பிடியாக்கிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து நம்ம ராமச்சந்திரனோட ஃபேமிலியில் எல்லாருமே வந்து கோயிலுக்கு வந்திருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து எல்லாருமே பொங்கல் எல்லாமே வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாருமே கோயிலில் வந்து பிஸியாக இருக்காங்க. அந்த இடத்துல வந்து விஜி மட்டும் தனியாக வந்து நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்ம வீராவும் மாறனும் பார்த்துடுறாங்க. என்ன எல்லாருமே இங்கே வந்து கோயிலில் பொங்கல் வச்சுக்கிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, இவன் மட்டும் தனியாக போகிறாளே, இவளை ஃபாலோ பண்ணால் நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு இடத்துல வந்து விஜி வந்து மறைஞ்சு நின்று அவங்க அம்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடி நான் சொன்னதெல்லாம் என்னாச்சு, நான் சீக்கிரமாக வந்து அந்த வள்ளியோட கதையை முடிப்பியா முடிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா நீ எதுனாலும் வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை பார்த்து தான் பண்ண முடியும், எடுத்தோம் கவுத்தோன்னு இதெல்லாம் பண்ண முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டிருந்து வந்து நம்ம வீரா மாறன் ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே வராங்க. என்ன இங்கிட்டு தானே போனால் அளவே காணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே வராங்க. இங்கிட்டு வந்து அவங்க அம்மா வந்து ஒரு கேட்டுக்கு பக்கத்தில் மறைஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. விஜய் மட்டும் தான் அவங்களுக்கு தெரியுறாங்க. அந்த நிற்கிறா பாரு, யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வா வேமா போய் கையும் களவுமா பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல இருந்து வேகமாக வராங்க. அதுக்குள்ளே வந்து விஜய் வந்து லேசாக பார்த்து சுதாரிச்சிடுறாங்க. ஆஹா நம்மக்கிட்ட தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து நைஸாக பேசி, அம்மா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிரு, அங்கே மாறனும் வீராவும் வந்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க கையில் மாட்டினோம்னா அவ்வளோதான், உடனே இடத்த காலி பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்க அம்மாவும் இடத்த காலி பண்ணி அப்படி அங்கிட்டு இருந்து போயிடுறாங்க. உடனே அந்த இடத்துல விஜய் அங்கே வந்து எல்லாருமே ஃபங்க்ஷனில் பிஸியாக இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க தனியாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து கேட்குறாங்க. அதுவா மாமா சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, சும்மா சுற்றி பார்த்தியா, இங்கேயாட்டும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அதெல்லாம் இல்லையே, சும்மா இங்கே நின்று வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளிக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி வா கோயிலுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து கூட்டு போயிடுறாங்க. என்ன இவங்க நம்ம எங்கே போனாலும் இவங்களுக்கு மூக்கு வேர்த்துரும் போலையே, என்ன போனாலும் பின்னாடியே வந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து என்னடா பண்ணுறது, நம்ம இந்த கோயிலில் வச்சு பயங்கரமான வந்து சண்டை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் எல்லாம் போட்டு வச்சுருக்கோம், இவங்க ரெண்டு பேர் பின்னாடி அலையிறாங்களே சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க அசந்த நேரத்தில் கரெக்டாக வந்து அங்கிட்டு ஒரு 2-3 ரவுடிகளை வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதாவது கோயிலில் வந்து இவங்க தான் அன்றைக்கி வந்து அன்னதானம் போடுறாங்க. அன்னதானத்தில் வந்து பயங்கரமான சம்பவம் பண்ணி சண்டை போடுறதுக்காக 2-3 ரவுடியெல்லாம் விஜய் வந்து ரெடி பண்ணிடுறாங்க. அந்த ரவுடிகளுக்கெல்லாம் கால் பண்ணி என்னடா வந்துட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மேடம் நாங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, சாப்பாடு மட்டும் ஆரம்பிக்கட்டும், அங்கே வந்து ரகளையை பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக வந்து இந்த சாப்பாடு வந்து நல்லபடியாக நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, நாங்கள் பண்ண போகிற சம்பவத்தை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு நம்ம ராமச்சந்திரன் குடும்பம் வந்து ஊர் மக்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது சாம்பார் சோறு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து கடைசியாக வந்து அந்த 3 ரவுடிங்க வந்து உட்கார்ற மாதிரி தான் காட்டுறாங்க.
என்னங்க சாம்பார் சோறு போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்காங்க. ஏங்க இன்னும் கெடா வெட்டே ஆரம்பிக்கலைல, கெடா வெட்ட ஆரம்பித்தாதான் கறி சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க நீங்கள் கறி சோறு போடுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்தா இப்படி சாம்பார் சோறு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒழுங்காக கெடா கறி எடுத்துகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி போதையை போட்டு வந்திருக்காங்க. ஏங்க இங்கே பாருங்கள், நான் தான் சொல்லிட்டேன்ல, இன்னும் வந்து கெடா வெட்டலை, கெடா வெட்டினதுக்கப்புறம் வேணால் கறி சோறு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையா பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், பெரிய ஜவுளி கடையெல்லாம் வச்சு பெரிய பணக்காராக இருப்பீங்கன்னு பார்த்தா இங்கே பார்த்துக்கிட்டோம்னா ஒரு சாம்பார் சோறு போட கூட வக்கு இல்லாமல் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராகவனுக்கு வந்து கோவம் வந்துடுது. இங்கே பாருங்கள், நான் தான் சொல்லிட்டேன்ல, உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடுங்க, சாம்பார் சோறு தான் போட முடியும், இல்லைன்னா நீங்கள் எந்திரிச்சு கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ என்னையா என்னவே கிளம்ப சொல்கிற, சொந்த ஊருக்காரன் நான், எனக்கே சோறு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இந்த சாம்பார் சாதம் எல்லாமே வச்சுருப்பாங்கள ஒரு டேபிள், அந்த டேபிளை தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதை பார்த்த உடனேயுமே வந்து இங்கிட்டு கண்மணி வந்து சுதாரிச்சிடுறாங்க. இது கண்டிப்பாக விஜயோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி வந்துடுறாங்க. டேய் எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புருஷங்கிட்டே குரலை வசதி பேசுவேன், உனக்கு அவ்வளோதான்டா மரியாதை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்தா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து அந்த இடத்துல கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. கன்னத்திலே பலார் பலார் அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்சிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன இந்த கண்மணி என்ன சாதாரண ஆள் நினச்சிக்கிட்டு இருக்கியா, என் புருஷனுக்கு ஒன்றுனா ஃபஸ்ட்டு நான் தான் வந்து நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பயங்கரமாக வீரமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே இங்கிட்டு பார்த்தா விஜய்க்கு வந்து ஒன்றுமே புரியலை. என்ன இவங்க நம்ம கூட சேர்ந்து பிளான் போட்டாங்க, இப்போ என்னடானா அங்கே போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு யாருக்குமே ஒன்றுமே புரியலை. என்னடா தேவையில்லாமல் வந்து உட்காந்துக்கிட்டு கறி சோறெல்லாம் கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்மணி வந்து மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் சொல்கிறா, நீ வந்து இந்த ஊர்க்காரன் கிடையாது, உன்னை யாரும் இங்கே அனுப்பி வச்சிருக்காங்க, உண்மை சொல்லு, உன்னை இங்கே யார் அனுப்புனது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்குற மாதிரி தான் காட்டுறாங்க. உடனே அங்கிட்டு பார்த்தா அவங்க திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரவுடியை வந்து விஜய் காட்டி கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு விஜய் வந்து அப்படியே கண்ணை காட்டிக்கிட்டு இருக்காங்க. எப்படியா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.